போராடி வெற்றி கண்ட ஒரு மாபெரும் ஒரு போராளியாக நான் பார்த்திருக்கிறேன். இப்போதுதான் பார்க்கிறேன். நம்முடைய அமைப்பு சமுதாயத்திற்கு மட்டுமல்ல, இது ஒரு குடும்ப அமைப்பு. குடும்பத்திலே ஒரு பெரியவர்கள் என்ன செய்வார்களோ நம்முடைய தலைவர் அவர்கள் இன்றைக்கு குடும்ப தலைவராக இன்றைக்கு காட்சி அளித்துக் கொண்டிருக்கின்றார். ஏன் என்று சொன்னால், நம் குடும்பத்திலே இருக்கின்ற ஒருவருக்கு அவருடைய இல்லற வாழ்க்கையிலே இருபத்தி ஐந்தாவது திருமணத்துடைய நாளை இன்னைக்கு கொண்டாடுகிறார் என்று சொன்னால் இது மிக பெரிய விஷயம். ஆகவே நம்முடைய குடும்ப தலைவருக்கு அவர்களுக்கு நான் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக செப்டம்பர் ஒன்றுன்னு நினைக்கிறேன், ஆகஸ்ட் ஒன்றுன்னு நினைக்கிறேன். அன்றைக்கு நான் இங்கு கம் பேக் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு என்னை வரவேற்று நம்முடைய பொருளாளருடைய பிறந்த தினத்திலே நான் கலந்து கொண்டேன். அன்றைக்கு உங்களுக்கு நன்றாகவே நினைவிருக்கும். கிட்டத்தட்ட ஒரு மூன்று ஆண்டுகளாக தொடர்ச்சியாக நான் கலந்து கொண்டிருக்கிறேன். அவருடன் வயதிலே சிறியவனோ பெரியவனோ என்று தெரியவில்லை, இருந்தாலும் கூட எனக்கு அறுபது வயது. அவரை வாழ்த்துகின்ற ஒரு வயது உண்டு என்ற காரணத்தினாலே நான் வாழ்த்தி விட்டு சென்று விடுகின்றேன். இந்த இந்த வருடத்திலே என்னால் வாழ்த்துரை வழங்க முடியவில்லை. ஏன் என்று சொன்னால், பிரம்மதேசத்திலே இரண்டாம் ராஜேந்திர சோழனுடைய பிறந்த நாள் விழா எடுத்தார்கள், என்னை அழைத்தார்கள், நான் கூட சென்றேன். ஏன் என்று சொன்னால், சோழ வம்சத்துடைய இரண்டாவது ராஜராஜனுடைய பிறந்த நாள் என்கின்ற காரணத்தினாலே நான் அங்கு சென்று விட்டேன். அதன் காரணமாக நம்முடைய பொருளாளருடைய பிறந்த நாள் விழாவிலே நான் கலந்து கொள்ள இயலவில்லை. அப்போது அந்த பிறந்த நாள் விழாவிலே கடைசியாக நமது குடும்பத் தலைவர் நமதுடைய அவர்கள் உரையாற்றுகின்ற போது இங்கு இருவர் அவர்கள், நீங்கள் இல்லையே, நீங்கள் இருந்தால் நன்றாக இருக்குமே, ஒருவர் சிரிக்கிறார்கள் போன் பண்ணவங்க, எனக்கும் இங்கு இங்கே இரண்டு ரசிகர்கள் இருக்கிறார்கள் என்று நினைக்கின்ற போது மிகவும் சிறப்பு. ஏன் என்று சொன்னால், செப்டம்பர் கரெக்டா ஒரு ஏழு முப்பத்தஞ்சுக்கு எனக்கு ஒரு கால் வருது. ஐயோ, நம்மளுடைய மாநில தலைவர் பேச போறாரு, அதுக்கு முன்ன நீங்க பேசுனீங்களா, உங்க பேச்சை காணுமே. எனக்கு மிக்க மகிழ்ச்சி. அவர்களுக்கும் இங்கே நான் வாழ்த்துகின்றேன். ஏன் என்று சொன்னால், எனக்கும் இங்கு ரசிகர்கள் இருக்கிறார்கள் என்று நான் நினைக்கின்ற போது மிக பெருமையாக இருக்கிறது. ஆகவே பொருளாளருடைய பிறந்த நாள் விழாவிலே என்னால் கலந்து கொள்ள முடியவில்லை. இருந்தாலும் கூட இங்கு உங்கள் சார்பாக ஒரு சில வார்த்தைகளை அவரை நான் வாழ்த்துரையாக சொல்ல விரும்பப்படுகின்றேன். அவரை பார்க்கின்ற போது இன்முகத்தோடு எல்லோரும் வரவேற்க கூடியவர்.